வந்த எவ்வளவு நேரம் உண்டே தான் காத்திருக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் சொல்ல காத்திருக்கிறோம். ஆனால் அம்மா வாடி புது உறவுகளுக்கு வந்து எங்களுடைய சொந்த வீடு எதுன்னு வந்து தெரிஞ்சிருக்காது. அப்போ அதுவும் வந்து இன்றைக்கு பார்க்குறாக்களுக்கு வந்து அது ஒரு அதிசயமாகவும் இருக்கும். நாட்டிலேருந்து வாரவங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணி கொடுக்கணும். லண்டன்லேருந்து கூட ஒரு அண்ணா கழிச்சிருந்தவர். நான் வார மாதம் அப்படி வர
அப்படியே வச்சுக்கோ, ஒரு தூசி படாம ஒரு கீறல் படாம அப்படியே இருக்கேன்னு. அது
ஒரு ஒரு அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் நினச்சியா
ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்த எவ்வளோ நேரம் உண்டே தான் காத்திருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம் சொல்ல காத்திருக்கிறோம். ஆனால் அம்மா வாடி போன வருஷத்துல நம்ம பால் குடிச்சு இந்த வருஷம் ஒரு வித்தியாசம் தெரியுதா தெரியுமா? இன்றைய நாள் ஒரு வித்தியாசம் மேல அந்த பாருங்க, இந்த சூரியன் எப்படி இருக்கா இவ்வளோ அம்மா வந்துருக்கு.
அது விட்டுட்டு போடலான்னு
ஓகே, அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையில நாங்கள் சொல்லியிருப்போம் வந்து இப்போ வருஷம் தானே நம்ம. அப்போ அதுக்காண்டி வந்து எங்களுடைய பழைய வீட்டை போய் வந்து நிறைய அளவுக்கான வேலை திட்டங்கள் வந்து அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ இன்றைய தினம் வந்து நேற்றைய தினம் வந்து எங்களுடைய சாருஜியினுடைய வீட்டை தான் வந்து எங்களுடைய புது வருட கொண்டாட்டம் வந்து நடந்திருந்தது.
நத்தார் கொண்டாட்டம்.
ஓ, அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு அடுத்த நாள் வந்து எங்களுடைய பழைய வீட்டை வந்து எங்களுடைய அப்பா வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வந்து இல்லை நம்ம இப்போ இல்லாத கட்டத்தில். ஓகே அப்பா,
என்ன காலம்புற வந்து மழை கொஞ்சம் குழப்பிட்டு
ம் மழை குழப்பிட்டு சரிப்படுத்த ஆகுறது
சரி படுத்தியாச்சு.
ஆ அம்மாண்ணே. ஓ, அப்போ மழை வந்து கொஞ்சம் உண்மையில வந்து இன்றைய தினம் மேசம் வேலை செய்கிற ஆட்களை வந்து கொஞ்சம் குழப்பி அடிச்சு போட்டு நம்ம இந்த அப்படி
இன்றைக்கு சுனாமி அடித்த நாள்.
அட அதானே மழை பெஞ்சது. அப்போ வந்த ரைட் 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 ரைட்
அதெல்லாம் இன்றைக்கு இந்த இயற்கை வந்து சரியான ஒரு என்ன சொல்கிற இருட்டு பற்றி இப்போ துக்கிச்ச மாதிரி இருக்கு. என்ன லைட்டாக காலம்புற மழை தூரிட்டு உண்மையில அந்த நாளை நினைக்கக்குள்ள கவலையாக இருக்கு.
ம்
என்ன
ம் ம் அதான் நான் இங்கே டவுனுக்கு போய்க்குள்ளே நல்ல மழை பெஞ்சது. திருப்பி அம்மாட்ட போய் கொஞ்சம் நின்று போட்டு இங்கே வீட்டுக்கிட்ட வர நல்ல கொஞ்சம் பக்கம் பெஞ்சு பிறகு பெய்ய மாட்டேன் வந்து போய் மழை பெஞ்சா ஆனால் விட்டு விட்டு தான் பெஞ்சேன் கொஞ்சம்.
ம்
திருப்ப கடைசியாக பெஞ்ச மழையிலான இந்த மழை தும்மில் அழிக்கிறது சுனாமி இன்றைக்கு.
ம்
அப்போ அப்படி யார் கூப்பிடுறது? ஓம் ஆதி பெய்ய மாட்டுவான். அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையிலே அங்கே அப்பா வந்துட்டு நிற்கிறார் வந்து. அப்போ நாங்கள் ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு இந்த வருஷம்னு சொன்னால் நின்று எல்லா வேலையுமே வந்துட்டு செய்து செய்து எல்லாத்தையும் வந்து துப்புரவாக்கி தான் நாங்கள் பெறுனாங்க.
பெரியம்மா அப்புறம்
அதே போல் வந்து இந்த ஒரு வருஷம் வந்துட்டு இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீடை வந்து நாங்கள் துப்புரவு செய்ய போகிறோம்.
கவனம் மோதிரம்
அப்போ உண்மையிலே எங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஆவலாக இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடு வந்து விற்க போகிறோம்னு சொன்னாங்க. அப்படி இந்த ஒரு ரெண்டு மூணு பேருடைய வருகை, அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணி கொடுக்கணும். லண்டன்லேருந்து கூட ஒரு அண்ணா கழிச்சிருந்தவர்.
நான் வார மாதம் அப்படி வருவேன், அப்படி வந்தால் வந்து உங்களோட வீட்டை பார்த்து கண்டிப்பாக எனக்கு ஓகேன்னு சொன்னால் நான் வந்து அந்த ரேட்டுக்கு வந்து எடுப்பேன்னு சொல்லியிருந்தவர். ஓகே, அப்போ அவங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நம்ம என்ன சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து நாங்களும் வந்து இப்படி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போக போகிறோம்.
ம்
அதையும் தாண்டி எங்களோட புது புது உறவுகளுக்கு வந்து எங்களுடைய சொந்த வீடு எதுன்னு வந்து தெரிஞ்சிருக்காது. அப்போ அதுவும் வந்து இன்றைக்கு பார்க்குறாக்களுக்கு வந்து அது ஒரு அதிசயமாகவும் இருக்கும். என்ன சொன்னால் அந்த வீடை நம்ம பார்த்துட்டு இருப்போம், இந்த வீடையும் வந்து பார்க்குறாங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு அப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குளிசை போட்டோம். ஏன்னாம்மா அந்த மொக்கானிஸ் முக்கானிஸ் வந்து அது போட்டால் கொஞ்சம் இந்த சிரிப்பாக தான் கிடையாது என்னம்மா. ம் ம் அப்போ ஓகே, அப்போ அம்மானுடைய கருத்துக்கள் என்ன? ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் ஆச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ போயிட்டு சூப்பராக இருக்கும். அம்மா என்ன ரோட்டை கூட்டுறோம் இல்லாட்டி என்ன புல்லுவில் கூட்டுறோம்?
ஒன்றும் கூட நான் இப்படியே கேமரா பிடிக்கிறேன். உண்மையில இவ்வளோ ரோட்டு புள்ள நீ தான் அடிக்கணும்.
விளங்கல.
இவ்வளோ ரோட்டு புள்ள நான் தான் அடிக்க போகிறேன் சரியா?
ம் அப்போ இன்றைய தினம் வந்து
நாங்களும் இங்கே வர பிஎஸ்ஐ பின்னால் போகிறோம்.
ஓ
அப்போ உண்மையில இங்கே வந்து நாங்கள் ஒரு காலம் புல்லு துப்புரவாக்குனாங்களா? நம்ம வருஷ கடைசியில் வந்து துப்புரவாக்கினா நல்லதானே. அது விழுவாங்க
ஆதிக்குடி தூக்கி நிறைய நாளைக்கு வா நாங்கள்
வெயில் விட்டு தருதுங்க. அம்மா நியாயமான கஞ்செல்லாம் கஞ்சி மணி நான் போய் விட்டோம். நான் சொல்கிற ஆக்கள் இல்லாட்டாலும் வந்து வளவை துப்புரவாக்க வேணாம். அது நான் இருந்து வளர்ந்த வீடு இல்லை. துப்புரவாக்க வட்டு வட்டு நேரம் போகுது. அங்கே வேற அப்பா நாங்கள் வர முடியும் அவ்வளோ துப்புரவாக்கிட்டேனே. ஒரு அம்மா ராத்திரி கதை கேட்க காட்டுவா, சின்ன உடனே வீடியோவில் காட்டுங்க. அவன் விருப்பத்துக்குன்னே கேட்டு போகிறோம்.
இது காட்டுப்பெல்லாம் நெடு
ஓகே.
அது அப்பா மம்பட்டியா
ஓ
போட்டு
மற்ற இடத்துல இதை பார்த்து கொக்கோ கொக்கோ தட்டி சொல்கிறது. ம்
மஸ்குட்டி இருக்கு. இப்போ சரி கேட்க அரணி உண்டு காலுக்கு.
கடிக்காத மாயறது
வீட்டை வந்து வாங்க.
நல்ல காற்று மடிக்குது.
சரி, அப்போ நான் கொஞ்சம் வேலையை வந்து நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குது. இப்போ கொஞ்சம் செஞ்சு
அப்படியே ஸ்டொப் பண்ணி போட்டு அதுவை பார்த்தீங்கன்னா இருப்பான் வந்து.
இல்லை இல்லை வேலையை நாங்கள் செய்து போட்டு நாங்கள் கொஞ்சம் தலை கொஞ்சம் நிறைய கதைக்க இருக்குன்ற தினம் அதில் வந்து சொல்கிறோம். அதில் பக்கத்து வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டு போட்டுருக்காங்க. அது பா வருஷம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அது நாங்கள் ஸ்டொப் பண்ணக்கூடாது.
ம் சொல்லுங்க.
வந்ததுலேருந்து ஜாது ஃபோன் எடுக்கிறதும் வீடியோ எடுக்கிறதும் அப்புறம் நாங்கள் துப்புரவாக்க வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் வேலை. என்ன
பிறகு வேறு என்னது செய்யுது? எப்போவுமே வந்துட்டு பெரிய ஆக்களுக்கு ஒரு முதலிடம் கொடுக்கணும். அந்த ஒரு சார்பால் வந்து நான் எங்களோட அம்மாவுக்கு வந்து நான் ஒரு முதலிடம் கொடுத்துட்டேன்.
குப்பை நல்லா கூட்டிட்டு கலைக்குது.
ம் ம்
எவ்வளோ அள்ளி எல்லாம் வீட்டை ஃபுல்லாக காட்டு முள்ளுக்குள்ளே என்ன வேணாம் துப்புரவாக்கி வச்சுருக்கேன் உள்ளுக்க.
ம்
ஒரு தூசி இல்லாமல் ஒரு கஞ்சல் இல்லாமல் அப்பா
பாருங்க மக்களே வீட்டை. இந்த
அப்படியே ஒரு டஸ்ட் இல்லாமல் எங்களோட பூஜை
வாவ் what are nice.
சுவாமியாரை இப்படி எல்லாம் தூசி எல்லாம் கட்டியிருந்தா கடைக்கு கனடா அண்ணா அந்த சோபா செட்டில் கொஞ்சம் விருப்பம்.
ஏன் சுவாமியார பாருங்க.
நல்ல சோபா செட் என்ன இது அண்ணா பார்த்தாக்க பிறகு நின்று போட்டு ஏற்றலை கண்டு ஏற்றுவோம் ஏற்றுவோம் கண்டிப்பாக ஏற்றுவோம்.
ம்
எங்கே நாங்கள் இருக்கிற வாடகை வீடு தான், அங்கேயும் வைக்கிற கொஞ்சம் இடங்கள் மட்டும் மட்டும் என்ன பதினாலு இஞ்சால் வச்சிருக்கலாம்.
ம் ம் ஆனால் இங்கே இருக்கிற எவ்வளோ புதுசாக கிடக்கு.
ஆனால் அப்படியே புதுசாக கிடக்கு.
நான் அங்கே ஒன்று டஸ்ட்டு வரலான்னு
அங்கே ஜாத சோபா செட்டில் வந்து திராகிலாம்.
கடவுளையில் அம்மான்னு எறிப்பா சோபாவில் தெரியுமா? கடவுளையே.
அப்போ அதனால நாங்கள் இஞ்சி அப்படியே வச்சுக்கோம். ஒரு தூசி படாமல் ஒரு கீறல் படாமல் அப்படியே இருக்கேன்னு அது.
ம் ம் ஒரு தூசி ஒரு தூ ஒரு தூசியும் படலையா? ஆமாம்.
எஸ்
இப்போ நான் நினைக்கும் பந்தல் இதை போட்டு போல சோபா வச்சு.
கலைக்கு அப்போ சு சுவாமியரை வந்து கிளியர் என்ன நல்ல துப்புரவாக்கி சோஃபா செட்டெல்லாம் டஸ்ட் எல்லாம் அடிச்சு கடிச்சு எல்லாம் கூட்டியாச்சு.
ஓ பாருங்க
அப்புறம் இந்த முருகப்பெருமான் எங்களெல்லாம் கையை விட்டுட்டு முருகன்.
முருகப்பா விட மாட்டார், எனக்கு விட மாட்டார்.
ஓகே, அப்புறம் பிராந்தியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு.
ஏ என்ன இருட்டாக கிடக்கு இப்படி லைட் இல்லை.
நான் பிராந்தியை கிளியர் பண்ணியாச்சு. அப்புறம் சின்ன நல்ல எப்படி நாங்கள் வந்து அது அப்படி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு துப்புரவாக்கி ஆக்கி போடணும்னா நல்லா இருக்கும்.
ம்
நல்ல க்ளீனாக இருக்கும்.
அங்கே பத்தே பார்க்கல இன்னும்.
அப்புறம் கிச்சி
கிச்சன் கிச்சன்
குச்சி எல்லாம் ஃபுல் கிளியர்.
ம் ரெண்டு முறை போய் கந்த விட்டு கொண்டு
ம் ஓ பாவம். அப்போ உண்மையிலே பலவு ஃபுல்லாக கிளியர் ஆக்கியாச்சு. அப்புறம் இந்த அனந்த காடு அப்பா பாவம் ஒரு ஆளை பிடிப்போம் வேண்டாம் வேண்டாம்னுட்டு தனிப்பாடு பாடுது.
உடவுடே
நான் ஏறா சொன்ன இப்போ வரும் வேணாம் வரும் வரும் கடையை போட்டது வரும்.
சொன்ன வரண்டு என்ன பத்துரா முதல்ல ரெண்டு வட்டுற பயமாக கிடக்கு.
மழை தான் புது தண்ணி வளர்ந்து டாய்லெட் சுற்றியே காணல
ம் ம்
அவ்வளோ அதில் மூடி காட்டிட்டு.
இது நேற்று உங்கள் நின்றா மேமாட்டு நாவா முந்த நாள் இதுக்காலம் வந்தது.
ம் எங்க அம்மா?
ஓ முதல் ஒன்று தெரியுமா கருப்புக்கள் நாவா மாதிரி அந்த குட்டி தான்.
ம் சரி ஏதோ பாப்போம் இங்கே பாப்போம் பாப்போம்.
இங்கே பாருங்க மக்கள் எவ்வளோ பத்தேன்னு சொல்லி இன்றைக்கு இவ்வளோ இவ்வளோ வந்து வேலை செய்யக்குள்ள ஆள் சரி பாருங்க அப்படி எங்கள் வீடு பத்தையா வந்துட்டேன்னு சொல்லி கொஞ்ச நாள் இல்லாது. ம் ம் இதாங்கடா அவுட்கோல்.
நல்ல ஒரு வடிவான ஒரு அந்த என்ன வடிவன்றதை விட அது நல்ல ஒரு என்ன சொல்ற அளவான வீடு. என்ன அதை நான் சொல்றேன், ரெண்டரை சுவாமியர் ரெண்டரை அப்புறம் அந்த கிச்சன் எல்லாமே சேர்த்து ஒரு அளவான ஒரு அந்த அப்போ ஏன் உங்களுக்கு கூடாதுன்னு யோசிப்பீங்க?
ம்
அப்படி என்று இல்லை, எப்படித்தானே நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொருத்தங்கள் வேணும், விருப்பங்கள் வேணும்.
விருப்பங்கள் விருப்பங்கள்
அப்போ அதனால நாங்கள் விருப்பத்துக்காமே வந்து துப்புரவாக்கிட்டு போகிறோம். மறுபடியும் சொல்கிறோம், யாராச்சும் இந்த வீடு தேவைன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
வேணுமெண்டா வாங்கி, இல்லாட்டி விடுங்க. நாங்கள் யாரையும் பைபோஸ் பண்ண ம்
என்ன சொல்கிறேன்னு அது நாங்கள் சொல்கிற விலைக்கும் அவங்க கேட்குற விலைக்கும் பார்த்து பாரு கொடுப்போம். என்ன
நான் ஏற்கனவே பழைய வீடியோக்களை பார்த்தா தெரியும். அப்படி சொன்னால் அப்படி உங்கள்ட்ட எங்களை நேரம் ஏதாச்சும் கேட்கணும் சொன்னால் ஃபோன் நம்பர் இருக்குண்ணா கொடு. அதான் சரி, ஆத்தி கொடு, ஆத்தி கொடு கொடு. அது வெளியால் என்ன விளக்கம்?
உங்களோட ஆக்குட்டி சூப்பராக டான்ஸ் பண்ணுவேன். அது எல்லா குட்டியோ ஒரு பாட்டுக்கு தனியாக ஆடும்.
ம் ம்
அப்போ சொல்ல போனால் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து இந்த இது இந்த வெளி மேடை மேடையை வந்து துப்புரவாக்கிட்டு ஒரு பக்கம் பக்கமாக தானே ரோட்டில் அப்பா ஃபுல்லாக லஞ்சு ஆச்சாச்சு.
ஆபிட்கோல். ம் ம் ம்
இனி வந்து இதை என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மழை பெய்தபடியால் உள்ளர விட்டு அச்சிச்சு கூட்டி கொளுத்திட்டு தான் போக போகிறோம். என்ன வள ஃபுல்லாக க்ளீன்.
ம்
சரி இல்லாமல் துப்புரவாக்கி எரிக்க பாப்பேன்.
வலை ஃபுல்லாக க்ளீன். ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா அவ்வளோ வேலை செஞ்சோன்னு இருக்குது. அம்மா வந்து சாப்பிட்டுட்டு தான் அம்மா பார்த்து கொண்டிருக்கா.
ஏன் இப்படி போய் சொல்கிற மூஞ்சி?
அம்மா ஐயா பாருங்க ஆத்திக்குட்டி அங்கே அப்பா வந்து பாருங்க அப்படி வேலை ஒன்னோட அப்பா என்ன உஷாரு வேலை எங்கேயாங்க எப்படி வெள்ளையாக்கி வச்சுக்கொண்டு சொல்லிப்பாங்க.
நேற்று எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது, மாமஸ்டார் மாட்டேனா
எனக்கு ஒவ்வொரு நாள் அந்த வருது. ம் அது பாருங்க மக்களே, வேலையில் வந்துட்டு
அது ஃபுல்லாக அப்படியே ஜாது அந்த முன் கோல்ல இந்த காட்டு அப்படி நல்லா க்ளீன் ஆகிட்டு
ம் எல்லாத்தையும் இதை இதெல்லாம் செஞ்சு விட்டு சுற்றி காட்டுவோம் மக்கா.
அப்பா என்ன கேட்குறாரு, அப்பா தரக்கு தேத்தனி வச்சுட்டோம்,
அப்பாக்கு என்ன வேணும்?
சாப்பாடு வேணாம் தேத்தனியா வேலை செய்தா பசிக்கா.
அம்மா வேலைன்னா வேலை தெரியுமோ? ம்
ஆனால் வளர்ந்துட்டு நல்லா புல்லனா.
ம்
இப்போ இதை வெட்டிட்டோம்னு சொன்னா அப்புறம் சின்ன சின்ன புல்லு தான் நானாக தான் கூட்டத்தில் போய். அப்பா இந்த பெரிய ஃபிட்டை மூடிக்கொண்டு இருந்தது.
அதான்டாப்பா முதல் பார்க்க எப்படி இந்த இப்போ அங்கே எப்படி கண்டு எவ்வளோ க்ளீனாக இருக்குண்டு அடவுளி.
புல்லு பட்டையில இருக்கும் அஞ்சாறு கேட்குறாங்க.
அங்கே நமக்கு சைக்கிள் ஒன்று எப்படி கிடக்குண்டு.
புல்லுக்குள் மறைந்த சைக்கிள்.
எங்களுடைய வீட்டுக்குள் இருந்த பெரிய ஒரு புதையல்.
ஆமா, இதை கொண்டு
அப்பா அப்பா சைக்கிள்.
சைக்கிளை காணையில சீட்டு மட்டும்தான் தெரியுது. அந்த ஐயாண்ட ஞாபகத்துக்கு நிற்குது.
ஐயா சைக்கிள்
ஐயாண்ட சைக்கிளா
ஐயாண்டே சைக்கிள்.
எவ்வளோ புல்லு சொல்லுவா புல்லு
விளங்கல.
ரோட்டு புல்லு அந்த புல்லு இந்த சைக்கிளோ சைக்கிளை வச்சிருக்கப்போ பெயிண்ட் அடிக்கப்போ ஐயா
என்ன சைக்கிளை கேட்குறான்? சைக்கிள் சைக்கிள் ஆறு சைக்கிள்
எனக்கு ஒன்று சைக்கிள்.
என்ன கொடுத்த சொத்து
ம்
சைக்கிள் வந்து உடுப்பு சைக்கிள் உடுப்பு காக்குது.
ஐயா அதான்
அது அப்பம்மா இருந்தது பன்னெண்டு வருஷம், புரிஞ்சு பதினாலு வருஷம்.
சி
சும்மா
இங்கே பதினாலு வருஷமாக தான் கிடையாது பார்க்க.
இரும்புக்காரம் வந்தால் கொடுக்கலாம்.
என்ன சாமான்னு சொன்னால் இந்த சட்டி பானிகள் வந்துட்டு கவுக்குறது திங்ஸ்.
இந்த மினக்கெல்லாம் எருமைக்காரனை கத்தி கொண்டு வைப்பேன்.
ம் எவ்வளோ ஒரு நாலஞ்சு மணி ஞாபகம் இந்த வேலை முடியும்.
மோதத்துக்கு நான் ஒரு பண்ணுறான் மோதம் மோதம் ஒரு அங்கே ஒரு கடையில் நல்லா வாங்கி சாப்பிட்றோம்.
ம்
உடனே அந்த கடையில் ஒரு மோசத்தால் அது சாப்பாடு
அது அப்படின்னு இல்லை, சாப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு அளவாக சாப்பிடணும். ஒவ்வொரு நாள் நாங்கள் வாங்க வாங்க அது டேஸ்ட் குறைஞ்சிருவோம்மா.
ஆனால் அப்படி ஒன்று இருக்கோ சாப்பாடு முறையே கூடாது.
ஓ இல்லை, ஒரு மோதம் ரெண்டு மோதம் அளவாக சாப்பிடலாம். இது பதினாலு இருபது மோதமாக ஒரு நாள் சாப்பிட அது பொறுத்து விடும் நான்.
நீ சொன்னப்ப நாங்கள் நம்புவோமாமோ?
ம் ம்
அப்புறமா
ஓகே, அப்போ இதுவும் கொஞ்சம் துப்புராக்கினா அப்புறம் உங்களை கொண்டு காட்டப்புறம் வந்து பாருங்க. அதுக்கப்புறம் எப்படி வேறு லெவலுக்கு இருக்க போண்டு.
ஓட கொடுத்துட்டான் போல.
ம் ம்
இரும்பு கொடுக்குறதுக்கு ஓட கொடுத்துட்டான்.
நிறைவேறு.
இரும்பு
நான் வாழை பற்றி எப்படி கூட மறக்கலாம் அந்த
எறும்புக்காரன் என்னண்டா
சரி, அப்போ வாழை பொத்தி விடுங்க. அப்பா வாழை பொத்தி.
பிடிக்கும்.
ம் பொரிச்சு இது அஞ்சு பேருக்கு காணும்.
அஞ்சு போட்டாங்க.
அப்பா செருக்கணப்பா வேமா.
உடம்பு நீ வச்சு சில பாவை
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா வேலையுமே வந்துட்டு முடிஞ்சுது. முதல் காலையில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வந்துட்டு வித்தியாசம் வந்து நிறைய, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறைய. இப்போ பாருங்க உழைப்பாளிகள்.
வேலை முடிஞ்சு சைக்கிளை மம்பட்டியெல்லாம் கட்டியாச்சு.
ம் ம் சரிதானே?
நல்ல ஒரு இதாக இருக்கு. நான் மணியாக இருக்கு வீடு அவ்வளவு க்ளீன் பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ள ஒரு டஸ்ட்டு கஞ்சி எதுவுமே இல்லை, அரை ஃபுல் க்ளீன். அதே போல் வெளியாலேயுமே நான் ஆனால் புல் வந்து கொளுத்து அந்த ஈரமாக கிடக்கு பார்ப்போம்.
ம்
டேக்கொருக்கா வந்து கொளுத்துவோமன்
ஆ சரிதான். நாங்களுமே ஒன்று வேலையில் கை வச்சோம்னு சொன்னால் அது நான் வச்சேன்னு சொன்னால் அது வந்துட்டு தங்கம் மாதிரி தான் இருக்கும்.
உலகமே நம்பாத. சரியா?
கழுத்து கொண்டு போ.
உலகம் நம்ப ஒன்று ரெண்டு பேர் நம்பினோம் தானம்மா.
சரி, பச்சை போய் அந்த அவ்வளோ நீட்டாக இருக்கு. என்ன வெளியவே இருக்கு.
ம் அப்படியே பின்பக்கம் அப்படியே காட்டிடுவோம் அப்படியே ஃபுல்லாக. ஆ வீட்டை பார்க்க ஆசையாக கிடக்குண்ணே.
ம் அது இருங்க.
இஞ்சாங்க
ஃபுல் க்ளீனப்.
க்ளீனப் கும்பம்.
இந்த கொய்யா வேலையெல்லாம் சிக்கி கிடந்ததெல்லாம் மட்டும் தான்.
ம் ம் அப்போ கொய்யா மரத்துக்கும் தலைமுடி வெட்டியாச்சா? ம்
ஒரு நாளை வந்து ஜாமரம் பட்டோம் வேணும். அண்டை பட்டி நாங்கள் ஃபுல்லாக வந்தாச்சு.
ம்
ஃபுல்லாக க்ளீனப் க்ளீனப்.
ஆளுங்க போகுது.
கொஞ்சம் அள்ளி நாங்கள் அதை கொட்டையெல்லாம் பதையும் கொட்டினா சரி.
அதான் சரி.
வேலை செய்கிற கப்பா அடிக்கலைன்னு இது சூப்பர் ஒர்க். சரியே
அப்படியே பின்பக்கம் கொண்டு சுற்றி காட்டின்றோம்.
வாங்க,
காட்டைக்குள்ளே எல்லாத்தையும் வந்து நான் காட்டி விட்டுருவோம் நாமத்துக்கு ஒரு கொய்யா காய்.
அதை காட்டி கொண்டு வாங்க. ஆத்தி ஆஞ்சிட்டாள் ரெண்டு வந்து
ம் ம் சந்தையை கொடுப்போம். அவ
இந்த கருப்புள்ளு
கருவேப்புல்லு,
மாங்கண்டு
மாங்கண்டு, தேன் கண்டு.
இந்த இந்த டாய்லெட் பிட் வந்து தெரியாத அளவுக்கு புல் வேணாம்.
ம் ம்
இதெல்லாம் வந்து இப்போ சிராச்சு குவிச்சு விட்டு கிடாக்கண்ணே.
கொஞ்சம் காய விட்டால் தான் அப்படியே வச்சு கொளுத்தி விடலாம் என்ன.
அதுக்காக தான் விட்டுட்டு போகிறோம். ஒரு இப்படி இந்த வெயிலுக்கு ஒரு அஞ்சாறு நாளில் புல்லுண்டீரம் கொளுத்துவோமே.
ம் ம் இப்போ இன்றைய
சரி, அப்போ நாங்கள் வந்த வேலை முடிஞ்சது. உண்மையிலே வருஷ பிறப்பான நாற்று முதலாம் தேதி நாங்கள் இருந்து வாழ்ந்த வீடுன்னு அதை அப்படியே சிறிய விடக்கூடாண்டக்காண்டி அப்படின்னு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து துப்புரவாக்கிட்டு போகிறாங்களா.
ம்
அப்போ இந்த முறையும் வந்து இப்போ கிட்டெல்லாம் செய்து நாங்கள் ஆனாலும் வருஷத்துக்காண்டி வந்து வெளியே செய்கிறோமே.
ம் இந்தாங்க அந்த இதெல்லாம் வந்து அந்த தென்னை விழுந்து அந்த ஓடு ஒன்று வடிச்சிட்டேனே, சீட்டு வடிச்சிட்டு இதில் இந்த தென்னை இது வந்து யார் வச்ச தென்னை நம்ம இந்த குளத்துல தானே?
ம் சீட்டு
யார் ஐயா வாப்பம்மா வச்சு யார்?
சீட்டு அப்படி ஒரு வைக்கல. அவன் வச்சேன்டா அது முதலே இல்லை.
இல்லை இல்லை, அவ வச்சா தென்னை விழாதோ?
அதை சொல்லல, அது நிறைய பெரிய மரம் காய்ச்சி காணி வாங்கிக்கணுன்றது
அப்போ அப்போ அப்பம்மா அம்மம்மா வச்சா அந்த மரண்டாப்பா நாண்டி விட்டாரு அங்கே இருக்குது.
அடிக்கடி மறக்கிறீங்களே. உங்கள் தென்னை பிள்ளைல காயப்பேன்
ம் ம் சரி தானே. தென்னம்பிள்ளையில காய் இல்லாமல் தேங்காய் இறக்கணுமா?
கும்பம்
சாத்தி வேலையை போமாப்பா வா.
அப்பா அவனு சாப்பிட இல்லை டிவி
அப்பா வாழையமாக்கா அப்படி பார்த்துட்டாமா வாழையம்
எங்களுக்கு வருஷத்துக்கு வாழைக்குள்ளே போடணும்.
பாப்பா.
வருஷத்துக்கு வாழைக்குள்ளே தான் சொல்கிறேன். இந்த கலர் செஞ்சு கட்ட
ம் ம் அப்பா அக்கா பரத்துல சந்தை கடை வித்து போட்டான்.
கொஞ்சம் பழுக்கும். அதால
இது வட்டி கொண்டு வா பழத்துடும் காத்து போட.
எத்தனை வாழை? பத்து வாழை.
சுண்ணாம்பு அடிக்கணும், சுண்ணாம்பு.
இது கொண்டு மடிக்கிறது இல்லை தானே பழக்கம் வருஷத்துக்கு.
இதுக்கு சுண்ணாம்பு அடிக்க கூட விஷம் ஊற்றணும்.
அப்படி அந்த உண்மையில கப்பல் வாழைப்பழம் நல்ல ஒரு மரம். அது தண்ணி இல்லாத கொஞ்சம் அப்படி வந்துட்டு அது வளருமே. இந்த இதை பாருங்க, இதை பாருங்க.
இங்கே அவங்க யாரும் பார்த்தா புது பாத்ரூம் இருக்கு.
இந்த காய் தொட்டா சொல்லாங்க
பஸ் பஸ் பஸ். இது என்னதுக்கு காட்டின அந்த இந்த சிக்னல் ப்ரஷ் சோப் வைக்கிறாங்க.
சவுக்காரப்பட்டு வைக்கிறது
இப்போ பாருங்க பம்பட்டி வச்சிருக்கு.
ஆக்கலாட்டா அப்படி தானே
நாங்கள் இல்லைண்டா அதுக்கு அது அப்படித்தான் வரும்.
அப்படி இல்லைப்பா, நீ ஒன்றும் அங்கேருந்து கொண்டு வந்து வைக்கணும் இங்கே.
சரி மக்களே, எங்களோட வந்த வேலை முடிஞ்சது.
ம்
வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மங்குஸ்தான் மண்டேன் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள வேணாம்.
இங்கே ஆளு.
ஆமாம், அழகா அந்த மங்கியில் விளையாட்டு தெரியும்.
பழைய பழைய ஃபேக்ட்ரி கம்பி வளர்க்குற
ம் ம் ரைட் ரைட்
ஓகே, இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஃபேக்ட்ரி.
பாய்.
சொல்லிட்டு ஆமா, சும்மா இந்த பக்கத்தில் வந்து சரிக்கிறோமா?
அப்பா அப்பா பாரு.
அப்பா எக்ஸ்பிரஸ். ஆ நல்லா தான் கிடக்குறேன் இந்த இடம் வந்து ரோடு வந்து ரெண்டு பக்கமும் பச்சை கலர் பேக்ரவுண்ட். அடுத்து வந்துட்டு
அவனை முடக்கில் ஃபோன் மறந்து அம்மா எந்த அளவுக்கு ஆகுது.
ஆள் நானே பஸ் அனுப்பி போட்டு வரியா சைக்கிளை கொண்டு பஸ்ஸு கொண்டு நிற்கிறேன் அவடத்துல சரக்கும் அல்ல. ரைட். அப்பா அப்பா சங்குப்பட்டி பாடுறாங்க போது
வண்டண்ணா வண்டண்ணா வண்டு விட்டுற
வண்டனா மண் அள்ளுறான். ரைட், அதான் சரி. அது விழாது, அது விழாது. நீங்கள் போனா சரி. அது கையோட இந்த கையை இந்த நேரம் என்ன கலைச்சது அப்பா கண்ணோட நேரம் பேச நிற்கிது.
ரெண்டு கிலோ எடுத்து பார்த்து.
அது அவங்களோட நியாயங்களை தண்டு ஓடும். நாங்கள் போகிறோம் வாங்க, கவனவா.
ஓ சரி சரி சரி. ஓ இல்லை இல்லை இல்லை.